இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான சத்தான முருங்கைக்கீரை பொடி. நல்ல ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க இது. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரை ஒரு அருமையான கீரை. நிறைய சத்துக்கள் இருக்குது இதில், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரையை நல்ல பக்குவமாக அதை உலர்த்தி அது கூட மற்ற சில ஸ்பைசஸை சேர்த்து பக்குவமாக பொடிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் இந்த முருங்கைக்கீரை பொடி. இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதை விட சுட சுட சாதத்து மேலே இந்த முருங்கைக்கீரை பொடி சேர்த்து கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல கால்சியம் அண்ட் அயன் இருக்குது. நம்ம போன்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறக்கும், ரத்தத்தில் இருக்கிற ஹீமோக்ளோபின் அளவை சீராக வச்சுக்கிறக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிக்கடி நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்றது நல்லது. பர்டிகுலர்லி இந்த ரெசிபி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா முருங்கைக்கீரை டெய்லி சமைச்சிட்டு இருக்க முடியாது. நல்லா பொடி பண்ணி இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம நல்லா தோசை மேலே எல்லாம் போட்டு பொடி தோசையாக செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை விட இந்த சுட சுட சாதத்து மேலே போட்டு நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு அருமையான பாரம்பரியமான ரெசிபி இது. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க அருமையான சத்தான முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கட்டு முருங்கைக்கீரையை இலை இலையாக இப்படி பறித்து வச்சுருக்கிறேங்க. ரொம்ப ஹார்டாக திக்காக இருக்கிற தண்டுகளை மட்டும் எடுத்தால் போதும், சின்ன சின்ன குச்சிகளை விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கீரையை நான் ஆல்ரெடி நல்லா கழுவி தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் போட்டு காய விட்டுறலாம். அதாவது வெயிலில் வைக்க வேண்டாம், வீட்டில் நிழல்லையே வச்சு காய வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளையில் நல்லா பொடிக்கிற பக்குவத்துக்கு காஞ்சிரும். ஸோ இருக்கட்டுங்க. முருங்கைக்கீரை காய போட்டு மூணு நாள் ஆச்சுங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. பொடிக்கிற பக்குவத்துக்கு முருங்கைக்கீரை ரெடி. இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிடலாம். பிளெயின் முருங்கைக்கீரை பொடி நிறைய ரெசிபீஸ்க்கு பயன்படும், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது அப்புறமா ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியான முருங்கைக்கீரை பொடி பார்க்குறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிற காய்ந்த முருங்கைக்கீரையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாங்க இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சாச்சு. அது என்னென்னு நம்ம வறுத்துட்டே பார்த்துடலாம். சூடான பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டாக கடலைப்பருப்பு போட்டு விட்டுடலாம், ஏன்னா அது கொஞ்சம் வறுப்படுறதுக்கு லேட் ஆகும். ஃபஸ்ட்டாக கடலைப்பருப்பு போட்டு ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுட்டு மற்றதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்க்கும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே இங்கே ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கிறோம். கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்து வாசனை வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. அடுத்ததாக உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதுவும் நல்லா வறுத்து விட்டுருவோம். உளுந்தம்பருப்பு லைட்டாக செவந்து வாசனை வரணும்.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே கொஞ்சமாக பெருங்காயம். நான் இங்கே கட்டி பெருங்காயம் கிரானுவல்ஸாக இருக்கிறத சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படியே வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம எள்ளு சேர்த்துடலாங்க. பேன் நல்லா சூடாக இருக்குது. ஸோ எள்ளு போட்ட உடனே படப்படான்னு பொரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், பொரியுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து நம்ம தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ மிளகா வறுத்துடலாங்க. நான் இங்கே ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் இங்கே நான் எடுத்துருக்கிற குவான்டிட்டிக்கு ஆறு மிளகா சரியாக இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுருவோம். நல்லா பேன் சூடாக இருக்கும். ஸோ சீக்கிரம் வறுபட்டுரும். அவ்வளோதான், மிளகாவும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து தட்டில் போட்டு விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இந்த பேனை வச்சாச்சுங்க. இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நல்லா காய வச்ச முருங்கைக்கீரை தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி பேனில் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் நம்ம வறுத்து விட்டுட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஃபைனாக பவுடர் ஆயிரும். நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஸோ ஸ்டோர் பண்ணிக்கணும்னு யோசிக்கும் போது லைட்டாக இது கொஞ்சம் பக்குவமாக வறுத்துக்கிறது நல்லது. ஸோ நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ முருங்கைக்கீரையும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தனியாக ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த சூடான பேனில் பூண்டு சேர்த்து வறுத்தரலாங்க. ஒரு ஏழு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கிற. ஸோ சீக்கிரம் வறுப்படும். நம்ம இந்த பூண்டு ட்ரையாக வறுக்கிறத விட லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துட்டோம்னா சீக்கிரமாக நல்லா ஃப்ரை ஆகி ரோஸ்ட் ஆகிடும். கீழே ஒட்டியும் வராது. அதுக்கு வேண்டிதான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதை நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விடுங்க. பூண்டு ரோஸ்ட் ஆகி கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அந்த பேனில் அப்படியே அந்த பூண்டை விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அந்த பேனோட சூட்லேயே இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அப்புறம் பொடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம வறுத்த மற்ற பொருட்களோடு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டு ஃபைனாக பொடிச்சு எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வறுத்த பொருட்களெல்லாம் பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்து பொடிக்க போகிறோம். பாருங்கள், வறுத்த ஸ்பைசஸை இந்த மாதிரி பொடிச்சுக்கணும், கொஞ்சம் பருப்பருன்னு. இப்போ முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம பொடிக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ முருங்கைக்கீரையை கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தடவை பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. மிஸ் பண்ணாமல் உப்பு சேர்த்துக்கங்க.
தேவையான அளவுக்கு உப்பு. அகைன் நல்லா மிக்சியை ஸ்பீடாக ஓட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், அருமையாக ஃபைன் பவுடர் ஆயிருச்சு. முருங்கைக்கீரை நல்லா பொடிஞ்சாச்சு. அந்த முருங்கைக்கீரையோட வாசனை, நம்ம வறுத்த ஸ்பைசஸோட வாசனை எல்லாம் சேர்ந்து நல்லா கம கமன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான சத்தான முருங்கைக்கீரை பொடி ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க இது. ரொம்ப நல்லது. இதில் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. ஸோ நல்லா செஞ்சு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இங்கே செஞ்சுருக்கிற அளவு எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு தாங்க வரும். ஏன்னா எல்லாருமே இந்த முருங்கைக்கீரை பொடி விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுட சுட சாதத்து மேலே இந்த முருங்கைக்கீரை பொடி போட்டு நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லது கூட. தோசை சுடும்போது நல்லா இந்த முருங்கைக்கீரை பொடியை மேலால் தூவி விட்டு பொடி தோசை செய்கிற மாதிரி நம்ம செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. எப்படி நம்ம பருப்பு பொடி, இட்லி பொடி எல்லாம் பக்குவமாக வறுத்து பொடிச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த முருங்கைக்கீரை சேர்த்து செய்கிற இந்த பொடியும் நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்ல பக்குவமாக செய்யும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.